ஒரு நைன்த் மந்த் தான் நம்ம வந்து ரமலான் மந்த்னு சொல்றோம். ஸோ இது வந்து
ரெக்கார்ட் ஆகுதா? இல்லையா?
முஸ்லிம்ஸ்க்கான ஒரு ஹோலி மந்த்னே நம்ம சொல்லலாம். இது ஏன் ஹோலி மந்த் அப்படின்னா, ப்ராஃபிட் முகமது உங்க எல்லாருக்குமே தெரியும். So he's a messenger to the God. So அவர் வந்து இதெல்லாம் வந்து ஹிஸ்டரியா சொல்ற ஒரு விஷயம் தான், ஒரு பிலீஃப் தான் நான் சொல்றேன் இதெல்லாம். ஸோ ப்ராஃபிட் முகமதுக்கு வந்து காட் வந்து த ஹோலி புக், இஸ்லாம்ல வந்து ஹோலி புக்கா சொல்றது வந்து குரான். ஸோ குரானை வந்து அல்லாஹ் வந்து மெசேஞ்சருக்கு ரிவீல் பண்ணாரு அப்படின்ற ஒரு டேட் தான் வந்து 27th of this ரமலான் month. ரமலான் மந்த்ல 27th night, அது வந்து லைலத்துல் கத்ர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நைட் அன்னைக்கு தான் வந்து அல்லாஹ் வந்து முகமதுக்கு வந்து அந்த ஹோலி புக்கு குரானை கொடுத்ததாக சொல்லப்படுறது. அதனால வந்து இஸ்லாமியர்ஸ் வந்து அந்த மந்த்தை வந்து ரொம்ப ஹோலியா வந்து நினைக்கிறாங்க. ஸோ அண்ட் then வந்து ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லும்போது இஸ்லாத்துல 5 கடமைகள் இருக்கு. ஒன்னு வந்து கலிமா. ஸோ கலிமான்னு சொல்லும்போது வந்து அந்த ஷஹதான்னு சொல்லுவாங்க. ஷஹதானா there is no God except Allah அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் கடமையா இஸ்லாத்துல இருக்கு. அப்புறம் இரண்டாவது கடமையா வந்து பிரேயர், 5 வேளை வந்து பிரேயர் இருக்கணும் அப்படின்றது இருக்கு. மூன்றாவது வந்து ஜக்காத், சேரிட்டி, நன்கொடையா நிறைய கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கடமை இருக்கு. நான்காவது தான் வந்து நோன்பு, ரமலான் மாதத்துல 30 நாள் நோன்பு வைக்கணும்ன்ற ஒரு கடமை இருக்கு. அண்ட் then ஐந்தாவது வந்து ஹஜ். ஹஜ் வந்து பில்கிரிமேஜ், அதான் ஹோலி சிட்டி மக்காக்கு வந்து பில்கிரிமேஜ் வந்து லைஃப் ஒன்ஸ் இந்த லைஃப் வந்து போகணும் அப்படின்ற ஒரு கடமை இருக்கு. இந்த 5 கடமையில ஒரு கடமை வந்து நோன்பு. ஸோ அதனாலதான் வந்து ஃபாஸ்டிங் வந்து நம்ம ரமலான் மாதத்துல கடைபிடிக்கிறாங்க இஸ்லாமியன்ஸ். ஸோ அண்ட் then வந்து
ஹெல்த் பெனிஃபிட் சொல்லுங்க.
ஸ்பிரிச்சுவலா வந்து ஃபாஸ்டிங்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னா, ஃபாஸ்டிங் வந்து நம்மளுக்கு என்ன டீச் பண்ணுது அப்படின்னா, இப்போ வந்து இந்த பேசிக் அமெனிட்டிஸே இல்லாம ரொம்ப நீடியா இருக்க பீப்புள்ஸோடைய தேர்ஸ்ட் அண்ட் அவங்களுடைய ஹங்கரையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஃபாஸ்டிங் நம்மளுக்கு சொல்லுது. அவங்களுடைய பசியையும் அவங்களுடைய தாகத்தையும் நம்ம உணரணும். அப்படி உணரும் போது நம்ம அவங்களுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு ஃபார்வர்டா இருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு புரிய வரும். ஸோ அப்போ வந்து ஒரு கிராட்டிடியூட்னஸ் நம்மளுக்கு எல்லாருக்குமே வரும். ஸோ நம்ம அப்போ வந்து காட்க்கு thank பண்ணுவோம். அண்ட் then அது வந்து ஃபாஸ்டிங்கிறது வந்து நிறைய பீப்புள்ஸ் வந்து சேரிட்டி கொடுக்கவும் என்கரேஜ் பண்ணும். நீடி பீப்புள்ஸ்க்கு நிறைய சேரிட்டி பண்ணவும் ஹெல்ப் பண்ணும். அண்ட் then இது வந்து ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட்ஸா சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து நான் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் சொல்றேன். ஸோ நம்மளோட இப்போ வந்து ரமலான் வந்து எப்படி பாத்தீங்கன்னா, பிஃபோர் சன்ரைஸ்க்கு முன்னாடி சாப்பிடுவாங்க. அது பேர் வந்து சஹர் மீல்ஸ்னு சொல்லுவாங்க. அண்ட் then after சன்செட்க்கு அப்புறம் சாப்பிடுற மீல்ஸ் தான் இஃப்தார் மீல்ஸ். ஸோ நம்ம ஃபாஸ்ட் பிரேக் பண்ற மீல்ஸ் தான் வந்து இஃப்தார் மீல்ஸ். ஸோ இப்போ இன் பிட்வீன் டைம்ல எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ எதுவுமே சாப்பிடவும் மாட்டாங்க, குடிக்கவும் மாட்டாங்க. இப்போ வந்து சஹர் எப்போனா ஒரு 4:30க்குள்ள ஃபஜர் ப்ரேயருக்கு முன்னாடி 4:30க்குள்ள சாப்பிட்டுடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்டுருக்கோம், அந்த மீல் சஹர்ல சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு 8 ஹவர்ஸ் வரைக்கும் ஒரு எனர்ஜி நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம சாப்பிட்ட ஃபுட்ல இருந்து நம்மளுக்கு அந்த எனர்ஜி கொடுக்கும். அந்த 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து இப்ப நியர்லி 13 to 14 hours வந்து ஃபாஸ்டிங்ல இருக்காங்க. ஸோ 8 ஹவர்ஸ்க்கு மட்டும் தான் அந்த எனர்ஜி கொடுக்கும். அண்ட் then பாத்தீங்கன்னா நம்மளுடைய லிவர்லயும் டிஷ்யூலயும் சில குளுக்கோஸ் வந்து ஆல்ரெடி ஸ்டோர் ஆயிருக்கும். அந்த குளுக்கோஸை வந்து நம்ம பாடி வந்து எனர்ஜிக்காக எடுத்துக்கும். ஸோ அதுவுமே வந்து ரெடியூஸ், அதாவது அதுவுமே தீர்ந்து போகும்போது நெக்ஸ்ட் வந்து நம்ம பாடி வந்து நம்மளுடைய ஃபேட்டை வந்து என்னவா எனர்ஜியா வந்து கன்வெர்ட் பண்ணும். அது பேர் கீட்டோசிஸ்னு சொல்லுவாங்க, அந்த ப்ராசஸ் பேரு. ஸோ அப்படி எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும்போது நம்ம உடம்புல நிறைய ஃபேட் வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ இதனால வந்து ஒபிசிட்டிஸ் வந்து வராது. அண்ட் then வந்து நேச்சுரலா வந்து நம்ம அன்வான்டான ஃபேட்ஸ் நம்ம அதாவது ஃபாஸ்டிங் டைம்ஸ்ல இல்லாம அந்த இயர்ல மத்த டைம்ஸ்ல சாப்பிட்ட நச்சு பொருட்களா இருக்கட்டும், நிறைய டாக்ஸின்ஸ் நம்ம சாப்பிட்டிருப்போம், நிறைய கலோரிஸ் சாப்பிட்டிருப்போம், அன்வான்டான கலோரிஸ், அது எல்லாமே இந்த மந்த்ல வந்து நம்ம அந்த ஃபாஸ்டிங் இருக்கும்போது அந்த அன்வான்டான ஃபேட்ஸ் அண்ட் டாக்ஸின்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். அண்ட் then வந்து பிளட் ப்ரெஷருமே வந்து நேச்சுரலாவே நம்மளோட உடம்புல வந்து பிளட் சுகர் லெவல் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அதையுமே ரெடியூஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அவ்வளோ. Thank you.
இஸ்லாத்து வந்து 4 வருஷம் தான் ஆகுது, 4 வயசு குழந்தை தான். நான் இஸ்லாத்தை எப்படி பார்க்குறேன்னா, அது இயற்கை சார்ந்த ஒரு வாழ்வியல் தத்துவம். இது மனிதனை நேசிக்க வைக்கிற, நேசிக்க சொல்கிற ஒரு தத்துவம். மனித நேயம்தான் மார்க்கம் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இருக்குது. இப்போது ஒழுக்கம், மனிதனுடைய ஒழுக்கம் அடிப்படையாக இருக்கணுன்றது. அந்த ஒழுக்கம்தான் மனிதன் தவறுகள் செய்யாமல் சரியான முறையில் அவன் வாழ்க்கையை நெறிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிற ஒரு தத்துவம் தான் இஸ்லாம். இப்போ இங்கே நான் பார்த்த அரசியலில் இருந்து மார்க்க சிந்தனையோடு பார்க்கும்போது 4 தலைவர்களை பார்க்குறோம். ஒன்று புத்தர், ரெண்டாவது ஈசா நபி செல்லம், மூன்றாவது முகமது நபி செல்லம், நான்காவது வள்ளுவனை பார்க்குறோம். இந்த 4 பேரும் சொன்ன தத்துவங்கள் மனித குலத்தை நெறிமுறைப்படுத்தி அந்த வாழ்வியலை மனிதர்களுக்காகவே, மனித இயற்கைக்காகவே இந்த படைப்புகள், இந்த 4 பேரும் சொன்ன தத்துவங்கள் தான் இது உலகம், வாழ்க்கை முறை அப்படிங்கிறது. இன்னைக்கு இஸ்லாம் ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு மார்க்கமாக கருதப்படுகிறது. அதுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. அதுக்கான நேரம் இல்லை அப்படின்றது தான். ஏன்னா 26க்கு வந்து நம்ம வந்து பண்ணணும்.
ஓப்பன் பண்ணணும்.
அதனால் இந்த மார்க்கத்தினுடைய தத்துவம் என்ன சொல்லுது? மனிதனை நேசிக்க சொல்லுது.
ஐயய்ய! 3 பேர் போயிருக்காங்க.
இந்த மனிதனை நேசிக்கிற வாழ்வியல் தான் இந்த இஸ்லாம் வந்து எல்லோருக்கும் கற்றுக் கொடுக்கிறது. உலக மக்கள் அனைவரும் ஒற்றுமையோடும் எல்லா உயிரினும் இன்புற்று இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி சொல்லுது. அதை எல்லோரும் முடிந்தால் நீங்கள் எல்லோரும் குரானை வாசித்தா சிறப்பாக இருக்கும். அந்த வாசிப்பு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் என்பது உண்மையான ஒரு நிலை. ஆக இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் தோழர் பகத்சிங் அவருடைய நினைவை கொண்டு வந்து சார் ரொம்ப சிறப்பாக அதை கனெக்ட் பண்ணார். இந்த 2 நிகழ்ச்சியும் சேர்த்து இந்த மனிதர் வாழ்க்கைக்கான ஒரு நிகழ்ச்சியை, இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை இங்கே மாதம் மாதம் ஒரு தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி நடந்து வந்தது. அது இந்த இஃப்தார் நிகழ்ச்சிக்கான ஒரு தலைப்பாக இங்கே செயல்படுத்த நடக்குது. இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து இந்த அலுவலகத்தின் சார்பாக சாருடைய தலைமையில் சிறப்பாக நடக்கணும்னு நான் அல்லாஹ்கிட்ட துவா செய்கிறேன். இந்த நிகழ்ச்சி, இந்த வாய்ப்புக்கு கொடுத்ததுக்கு நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு.
பேசுங்களா?
கட்டாயமா?
இது எப்படி இருக்கும்? மைக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா ஏற்பாடு செய்திருப்பதற்கின்ற காரணங்களை நண்பர் சுரேஷ் பாபு அவர்கள் விளக்கமாக தெரிவித்தார்கள். முதல் காரணம் பங்குனி 1ஆம் தேதி, இரண்டாவது காரணம் பகத்சிங்கருடைய நினைவு நாள், மூன்றாவது இந்த இஃப்தார் விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், நான்காவது சினேகா அவர்களுடைய வழக்கறிஞர் பதிவு செய்ததற்கான ஒரு பாராட்டு விழாவாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இப்படி மொத்தம் 4 விழா.
முத்தாய்ப்பு நிகழ்ச்சியாக.
இதில் முக்கியமான நிகழ்வு வந்து இன்னைக்கு இஃப்தார் விருந்து தான் ஒரு சிறப்பான விருந்தாக இருக்கிறது. ஏற்கனவே இஃப்தார் பற்றியும் ரமலான் பற்றியும் அதனுடைய நன்மைகள் பற்றியும் நமது தோழி ஷாஹி பானு தெரிவித்தார்கள். அதே போல் வந்து ரமலானுக்கும் அரசியலுக்கும் அது மத சார்பின்மை போன்ற சில விஷயங்களையும் வந்து விளக்கமாக தெள்ள தெளிவாக சுரேஷ் பாபு அவர்கள் தெரிவித்தார்கள். இதில் மத சார்பின்மை, மத சார்பு ரெண்டுமே வந்து என்ன அப்படின்னா அது செக்குலரிசம் அப்படிங்கிற ஒரே கான்செப்டுக்குள்ளே வந்துடுது. அந்த செக்குலரிசம் வந்து கான்ஸ்டியூஷன் இருக்குன்னா இருக்கு. அதனால் நம்ம வந்து அதை பின்பற்றுறோம், செயல்படுத்துகிறோம். அது நிறைய பேர் செயல்படுத்துறதுங்கிறது வந்து அதை நம்ம கண்டுகொள்ள வேண்டிய தேவையில்லை. நம்ம பின்பற்றுகிறோமா அதுதான் வந்து எப்போதுமே நம்ம பார்க்க வேண்டியது. அதான் அவர் பின்பற்றலை, அவர் வந்து லெஃப்டில் போகிறாரு, ராங்காக போகிறாரு, அவரை பார்த்தாலும் நம்ம போக முடியாது. அதாவது இன்னொரு வண்டிக்காரன் ராங்காக ஓட்டிகிட்டு இருக்கான்னு ஒரு ஒரு தடவை பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷன் போக முடியாது. ஸோ நம்ம கான்செப்ட் என்னன்னா நம்ம பின்பற்ற வேண்டியதை பின்பற்றுவோம், நம்ம போட்டு போயிட்டே இருக்கோம். ஸோ அந்த கான்செப்டில் இதுதான் கான்செப்ட். மத சார்பின்மை பின்பற்றுவது அப்படிங்கிறது நம்ம பின்பற்றிக்கணும். அவங்க பின்பற்றலை, இவங்க பின்பற்றலை, இவங்க வந்து முரண்பாடாக பேசுகிறாங்க, அல்ல முரண்பாடாக செயல்படுறாங்கன்றது வித்தியாசமான ஒன்று. அதுபோல் அப்புறம் தோழி சினேகா அவர்கள் வந்து ரொம்ப கடினமாக 6 மாதமாக கடினப்பட்டு உண்மையிலே அது சில பேருக்கு நடக்கிறது. அங்கே ஆடிட் நடக்குது, இங்கே ஆடிட் நடக்குது, டெல்லியிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மாதம் மாதம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. நான் கூட ஆறுதல் சொன்னேன், நடுவில் உங்களுக்காக வைக்க முடியாது, எல்லாருக்கும் சேர்த்து என்ரோல்மெண்ட் வைக்கும் போது உங்களுக்கு வைக்க முடியும். உங்களுக்குன்னு தனியாக ஒரு நிகழ்வு ரிட்டு போட்டு இந்த சினேகா அம்மாவுக்கு மட்டும் ஒரு என்ரோல்மெண்ட் நடத்துங்கன்னு நம்ம சொல்ல முடியும். அதனால வந்து அது எல்லாருக்குமான ஒரு பாதிப்பு தான் தவிர உங்களுக்கான பாதிப்பு கிடையாது. எல்லாருக்கும் அதேமாரி எல்லாரும் 6 மாதம் வெயிட் பண்ணி தான் என்ரோல்மெண்ட் பண்ண முடியும். அதனால வந்து ஆனால் இருக்குது, இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா பெஞ்சு டிவிஷன் பெஞ்சில் வந்து ஜட்ஜாக உட்காரும்போது என்ன ஆகும்னா அந்த ஒரு நாள் முன்னாடி என்ரோல் பண்ணவங்க ஜூனியராக உட்காரணும்.
Because seniority fix thus date, enrolment டேட்டில் தான் சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நிறைய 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 நடந்திருக்கு. அந்த பெஞ்சில் யார் சீனியர் அப்படின்னு பார்க்க போனால் அந்த ஒன் டே அவர் இன்னைக்கு என்ரோல்மெண்ட் பண்ணியிருப்பாரு, அதுக்கு அடுத்த நாள் என்ரோல் பண்ணியிருப்பாரு. அப்போ அவர் ஜூனியர் ஆகும். ஏன்னா சீனியாரிட்டி வந்து அவங்க ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு ஸ்கேல் இருக்கணும், மெஷர்மெண்ட் இருக்கணும். அப்போ அவங்க இதை மெஷர்மெண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஹுண்டாய் கம்பெனியில் வந்து ரெண்டு பேருக்கு டக் ஆஃப் ஆர் எப்படின்னா, யார் ஏஜிஎம் ஆகுறதுன்னு டக் ஆஃப் ஆர் நடந்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கிறாங்க. அப்போது ஒரு மூத்த அதிகாரி என்ன சொல்கிறாரு, குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரு. குலுக்கல் சீட்டு போடுவோம், யார் வராங்களோ அவங்கள ஏஜிஎம் ஆக்குவோம். அப்போது சவுத் கொரியன் அவங்களுடைய மென்டாலிட்டி அதான் வித்தியாசம். சவுத் கொரியன் வந்து அவர் சொல்கிறாரு, no no that method is wrong. அப்போ என்ன ஆகும்னா, மாரல் எப்படி மாறி போயிருன்னா, எனக்கு லக்கில் தான் அந்த போஸ்ட் கிடச்சிதுன்னு செலக்ட் ஆனவனாப்பா, இன்னொருத்தவன் கடவுள் என்ன ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒர்க் பண்ண மாட்டாங்க அந்த பொசிஷன். அதனால லக்கு கிடையாது. லக்கு வந்து நீங்கள் அதில் கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒர்க் கல்ச்சர் போயிடும். அவன் என்னப்பா எனக்கு ஆண்டவன் லக்கில் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அவன் ஜாலியாக இருப்பானே தவிர ஒர்க் பண்ண மாட்டான். அதனால இவன் வந்து டவுன் ஆயிடுவான். அதனால வேற ஏதாவது ஸ்கேல் ஓப்பன் போட்டோன்னே அவனே அவருக்கு சொன்னாங்கன்னா, 10th ஸ்டாண்டர்டில் யார் ஃபர்ஸ்ட் மார்க் கூட, ஏன்னா பேசிக் வந்து 10th standard தான். உண்மையாக தான் இருக்குது. நிறைய எஸ்எஸ்எல்சி புக்கு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு இது இருக்குது. அப்போது அவர் அந்த ஐடியா கொடுத்துருக்காரு. ஏன் பாருங்க, அதான் ஒர்க் கல்ச்சர் பார்க்குறேன். இந்த ரெண்டு ஏஜிஎம்மும் ஒர்க் ஆகும். அவன் ஏஜிஎம் போன பிறகு இவன் ஒர்க் பண்ணணும். அப்போ இவனுக்கு வந்து நமக்கு ஏன் ஏஜிஎம் போஸ்ட் கிடைக்கலங்கிறதுக்கு ஒரு அவனுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணாங்க, அவருக்கு யார் அதிகமாக மார்க் வாங்கினா அவங்க தான் ஏஜிஎம். அப்போது they are satisfied. ஏன்னா நம்ம 10th mark கம்மியாகணும் நமக்கே தெரியும். இப்போ அவர் அதிகமாக வாங்கியிருக்காரு, is eligible. அப்போ அவன் நினைக்கிறான், அப்பா 10th mark வாங்கினதால நம்ம ஏஜிஎம் போஸ்ட் கிடைச்சிருக்கு. So he works efficient. இதெல்லாமே வந்து ஒர்க் கல்ச்சர் தான். நம்ம கார்பரேட்னு சொல்கிறோம், but work culture is different. இந்த மாதிரி நம்ம ஸ்னேகா வந்து அதெல்லாம் மனசில் வச்சுக்காம, நமக்கு இப்போ தான் என்ரோல்மெண்ட் கிடச்சிது, இன்றைக்கி தான் நம்ம புதுசாக பிறந்தோம் அப்படின்னு புதிதாக வழக்கறிஞர் ஆனோம் அப்படின்னு அதே ஸ்பிரிட்டோட சிறந்த வழக்கறிஞராக வரணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். விழாவுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி.
இது மாசிக்க போங்க, நீங்க இப்ப வேற ஒரு இது சொன்னீங்க. இல்லை. பொதுவாகவே என்ன சொல்றாங்கன்னா, வெளியில சார்பின்மை பேசுகின்றவர்கள், சார்பின்மை அரசியல் பேசுகின்றவர்கள் இந்து மதத்தை குறை சொல்லிவிட்டு பிற மதத்தை தழுவுகின்றவர்களுக்கு சாதகமாக பேசுவதும், அவர்களுக்கு சார்ந்து அவர்கள் விழாவிலே பங்கெடுப்பதற்கும் ஆர்வம் காட்டுகிறார்கள். அதனால் சார்பற்ற சிந்தனை என்னப்படுகின்ற ஒரு சிந்தனை உண்மையாவே ஒரு சார்பற்ற ஒரு சிந்தனை கிடையாது அப்படின்றதான் ஒரு பிரச்சாரம், ஒரு கருத்தியல் ரொம்ப பலமா வந்து உருவாக்கப்பட்டது.
அந்த ஒரு கருத்தியல், அந்த ஒரு விமர்சனம் உண்மைதானா? சார்பற்ற நிலைக்கும் நாங்கள் வந்து ரமலானை நோக்கி அதிகமாக போவதற்கும் பிற மதங்களுக்கே வந்து நாங்கள் வந்து ஏன் வந்து சார்பற்ற சிந்தனைகள் ஆதரிக்கிறோம் என்பதற்கான ஒரு மைய கருத்து என்ன, அதனுடைய தேவை, அதனுடைய நியாயம் என்ன அப்படின்றது ஒரு அலசல் ஒன்று போட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில்தான் இந்த பங்குனி திருவிழாவை ஒரு காரணமாக கொண்டு ஏற்படுத்தப்பட்ட இந்த விழா. மார்ச் 23 பகத்சிங்குடைய நினைவு நாள் கொண்டாடப்படும் விஷயம் அல்ல, நினைவு கூறுகின்ற விஷயம். ஏன் பகத்சிங்குடைய நினைவு நாளையும் ரமலான் இஃப்தாரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி நிச்சயமாக எல்லாருக்கும் இருக்கும். அவர் சிறையில் இருந்த காலத்துல, பகத்சிங் சிறையில் இருந்த காலத்துல ஒரு கட்டுரை ஒன்று எழுதுறார். Why I am an atheist, ஏன் கடவுள் நம்பிக்கையை மறுப்பவனாக நான் இருக்கிறேன் அப்படின்றதுக்கான காரணம் காட்டி அதை வந்து ஒரு கட்டுரையாக கொண்டு வந்து எழுதி வைக்கிறார். அதுல சிறையில வந்து அவர் எப்படியெல்லாம் வந்து ஆசவாதத்தை காட்டினாங்க, அவர் போராட்டம் கைவிடுறதுக்காக எப்படியெல்லாம் வந்து பயமுறுத்துனாங்க, என்னெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க, அதையும் தாண்டி நான் இதற்கெல்லாம் ஏன் இது பணிய போவதில்லை, நான் ஒரு மதத்தை ஏற்கப் போவதில்லை அப்படின்னு சொன்னது உறுதியானதுக்கான ஒரு காரணம். அந்த ஒரு நிகழ்வையும் இதையும் இன்றைய சூழ்நிலைகளையும் ஒரு இணைத்து பார்த்து ஒரு கருத்தியலுக்காக ஒரு சிந்தனையை, ஒரு ஆய்வினை, ஒரு செயல்பாட்டை ஒன்று உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு தான் இன்று நான் இங்கே கூடியிருக்கேன். இப்போ சகோதரி சொன்னது போல ரமலான் என்பது ஒரு மதத்தினால் போதிக்கப்பட்டு அந்த மக்களால் ஏற்கப்பட்டது என்பது ஒரு உண்மை. ஆனால் அவ்வாறு போதிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது முழுக்க முழுக்க ஒரு வாழ்வியல். நமது உடலை, மனதை எப்படி நாம் ஆரோக்கியமாக சீர்தூக்கப் போகிறோம் என்பதற்கான ஒரு வழிமுறை. அந்த வழிமுறையிலிருந்து நம்மை நாம் செம்மைப்படுத்துகின்ற, மனதாலும் உடலாலும் செம்மைப்படுத்திக் கொள்வதை தாண்டி நாம் நம்மை சார்ந்த சமூகத்தினருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு கேள்விக்கு அதற்கான விடையும் தருகின்ற ஒரு நிகழ்வு ரமலான் மற்றும் இஃப்தார். ரமலான் கொண்டாட்டம் என்று நாம் சொல்லிட்டோம்னா இஃப்தார் நோன்பு ஒரு பெரிய பங்கு வகிக்குது. ஆனா எல்லா இஸ்லாமியர் குடும்பத்திலையும் ஒரு விஷயம் கட்டாயமா நடக்கும். அந்த மாதம் முழுவதும் தன்னுடைய சொந்த உழைப்பில் ஈட்டிய ஊதியம் தன் சொத்துக்களிலிருந்து மொத்த சொத்துக்கள் எண்ணிக்கையிலிருந்து ஒரு 2% அந்த மாதத்துல வசதி இல்லாதவர்களுக்கு, தேவைப்படுகின்றவர்கள், பொருளுதவி தேவைப்படுகின்றவர்களுக்கு, பொருளுதவி மட்டும் இல்லை, வேறு எந்தெந்த வகையில வந்து ஒரு தேவை ஏற்படுகின்றதோ அந்த தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கான ஒரு சேரிட்டி ஒர்க், அதற்கான ஒரு ஈகை திருநாளாகவே ஒரு இதை ரமலானை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாசம் முழுக்க வந்து யாருக்காவது ஏதாவது ஒண்ணு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது 2% வந்து வந்து ஒரு கட்டாயமான ஒரு கடமையாக வைக்கப்பட்டிருக்கிறது இஸ்லாம்ல. அதனாலதான் பெரியார் ஒரு காலத்துல என்ன சொன்னார்னாக்கா, இருக்கின்ற மதங்களிலே ஒரு மதம் நீங்கள் வந்து ஒரு யாராவது வந்து நான் எது ஒரு மதம் இல்லைன்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன், கடவுள் இல்லைன்னா நான் நம்ப மாட்டேன். ஆனா எந்த கடவுளை வந்து நான் தேர்ந்தெடுக்கிறது அப்படி நான் தேர்ந்தெடுக்கணும்னா அப்படின்னாக்கா நீங்க போய் இஸ்லாத்தை தேர்ந்தெடுப்போங்க அப்படின்னு பெரியாரே சொல்றாரு. அதற்கு காரணம் அது இஸ்லாமையை நோக்கி அந்த மதத்தை, அந்த கடவுளின் மீதான ஒரு சார்பு அல்ல. அந்த இஸ்லாம் என்ற ஒரு மதம் ஒரு மதமாக மட்டும் இல்லாமல் மனிதர்களோடு மனிதர்கள் இனத்தினுடைய மறுமலர்ச்சிக்காக, அதனுடைய மீட்சிக்காக ஒரு வாழ்வியல் தத்துவத்தை அந்த மதம் போதித்து வருகின்றது. ஒவ்வொரு முறையில இருந்தாலும் சரி, உணவு சமைப்பதிலிருந்து ஒரு ஒரு விஷயத்திலையும் வந்து அவர்களுக்கு ஒரு திட்டவட்டமான ஒரு கட்டுக்கோப்பான விதிகள். அது மதத்தின் பெயரை சொல்லி அது மதத்தின் கட்டளைகளாக அது சொல்லப்பட்டாலும் கூட அது வாழ்வியலை தன்னுடைய உடலையும் தன் சமூகத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை வகுத்து வைத்திருக்கின்ற ஒரு விதிமுறைகள். அதனாலதான் இஃப்தியாரை பற்றி போகும்பொழுதும் ரமலானை பற்றி போகின்றோம் மத சார்பற்றவர்கள் மிக எளிதாக வந்து செய்கிறார்கள். இன்னொரு விஷயம்னா, நம்ம சித்தர்களை வந்து நம்ம வந்து மறந்துட்டோம். சித்தர்களை வந்து என்ன சொல்றோம், இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா சித்தர் சமாதிகளும் வந்து சிவன் கோயிலா மாறிடுச்சு. சித்தர்களுக்கும் பிராமணர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனா எல்லா சித்தர் கோயில்களையும் சித்தர்களுடைய சமாதிகளை மேல ஒரு சிவலிங்கத்தை வச்சுட்டு அந்த இடத்துல பிராமணர்கள் உள்ள போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா சித்தர்கள் யாருமே வந்து போய் நீ போய் ஒரு கடவுளை கும்பிட்டு வா அப்படின்னு உங்களை கட்டாயப்படுத்தினதே இல்லை. முடிஞ்சதுன்னா உன்னால பக்கத்துல போய் ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்குள்ள ஏதாவது ஒரு வேலை சொல்லுவாங்க, அதை செஞ்சுட்டு வா, இல்லை ஒரு சின்ன ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஏற்பவர்கள் ஏற்பார்கள், ஏற்காதவர்கள் ஏற்க மாட்டார்கள். எப்பவுமே என் சிவன் தான் என்னோட கடவுள் அப்படின்னு சித்தர்கள் சொன்னதே இல்லை. ஆனால் அவர்கள் கொடுத்த போதனைகள் ஒரு மிக மிக முக்கியமான போதனைகள். அவர்களுடைய குறிப்புகள் நம்முடைய வாழ்வியலுக்கு மிகவும் அடிப்படையான குறிப்புகள். முக்கியமா அவர்களும் மருத்துவத்தை பற்றி அதிகமாக சொல்கிறார். மருந்தை தவிர்ப்பதற்காக உணவையே எப்படி மருந்தாக வேண்டும் அப்படின்ற ஒரு கலையும், உணவோடு சேர்த்து நமது பழக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும்ன்ற ஒரு ஒரு வழிகாட்டுதலையும் அவர்கள் பதிவுகளாக நமக்கு, நம்ம தலைமுறைகளுக்கு, பின்வருகின்ற தலைமுறைகளுக்கு எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக பாடுபட்டு சேகரித்து போயிருக்காங்க. இது போல் மனித இனத்திற்காக வந்த சிந்தனைகள் பல்வேறு சிந்தனைகள் இருக்கின்றன. பல்வேறு அடையாளங்களில் அது உருவாக்கப்பட்டது. இதற்கு நடுவுல தான் வந்து இது எந்த சிந்தனைகளும் வந்து எல்லாத்தையும் வந்து சில சிந்தனைகள் வந்து இந்த நல் சிந்தனைகள் எல்லாம் புறந்தள்ளி மனித இனத்திற்கு ஒவ்வாத பிரிவினை சிந்தனைகளை போதிக்கின்ற, ஆளுமை செய்கின்ற சிந்தனைகள் தலை தூக்குகின்ற அந்த காலகட்டத்தில் தான் மதம் என்ற பெயரினை, கடவுள் என்ற ஒரு பெயரினை மறுத்து மனிதனை மனிதனாக மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஒரு சிந்தனை உருவானது. அதன் அடிப்படையில், அந்த சிந்தனையின் அடிப்படையில் மனிதர்களாக நாம் எல்லோரும் அவர்கள் அடையாளங்களை கடந்து அவர்கள் மனித சமுதாயத்திற்காக அவர் செய்கின்ற அந்த நற்பணிகளை, அவர்கள் செய்கின்ற அவர்கள் வாழ்வியை அவர்கள் காப்பாற்றி வருகின்ற அவர்களுடைய செயல்முறைகளை நாம் கொண்டாட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அதை பரப்புவதற்காக இந்த பங்குனி திருவிழா நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். பிற எந்த திருவிழாக்களும் இது கடந்த ரெண்டு எல்லா இடத்துலையும் விருந்திருக்கோம். ஆனால் இந்த விருந்து பிற விருந்துகளை விட சற்று வித்தியாசமானவை, சற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை, சிறப்பு வாய்ந்தவை என்பதிலே இந்த விருந்துக்கு பிரதானமாக்கி இந்த நிகழ்வுகளை செய்கிறோம்.